வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியல்ல நட்பு என்கின்ற அதிகாரத்தில் 9வது குறள். நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனின் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனின் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. இதில் வந்து கொஞ்சம் தெரியாத வார்த்தைகள் ரெண்டு இருக்குது, அதுக்கு பொருள் பார்த்துட்டு அப்புறம் முழு பொருளும் பார்ப்போம். வீற்றிருக்கை அப்படின்னா அரசு இருக்கை அல்லது சிம்மாசனம் அப்படின்னு பொருள். இந்த வீறு அப்படின்றதுக்கு மிக்க சிறப்பு அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. அப்படி பார்த்திங்கன்னா மிகச்சிறப்பு வாய்ந்த, வீரோடு இருத்தல் அப்படின்னா சிறப்போடு இருத்தல் அப்படின்னு இது ஒன்று. கொட்பின்றி அப்படின்னா திரிபின்றி, அதாவது மாறுபாடின்றி, எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறது அது. அப்போ இந்த ரெண்டு வார்த்தைக்கும் இந்த பொருளை வச்சுட்டு இப்போ இந்த குறளுக்கான முழு பொருளும் பார்ப்போம். நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனின், நட்பிற்கு சிம்மாசனம் போன்றது எது அப்படின்னா யாதெனில் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. கொட்பின்றினா எப்பொழுதும் மாறுபடாமல், ஒல்லும் வாயெல்லாம் இயலும் எல்லை எல்லாம் எந்தெந்த வகையிலெல்லாம் முடியுமோ அறம் பொருள்களில் தளராமை தாங்கும் நிலை அப்படின்னு பரிமேலழகர் சொல்கிறார். அதாவது ஒல்லும் வகை அப்படின்றதுக்கு ஒல்லும் வாய் அப்படிங்கிறது இயலும் பொழுதெல்லாம் அல்லது எல்லா சமயங்களிலும், ஊன்றும் நிலை அப்படின்னா தாங்கி பிடிக்கிறது. ஏன் தாங்கி பிடிக்கணும் அப்படின்னா அவன் வந்து அறத்திலிருந்து தவறுதுன்னா அறவழி நிற்காமல் அறம் செய்கிறதுல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலோ, எவ்வளவோ அறம் வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கார் வள்ளுவர் இல்லையா? அதுவும் இல்லறத்தில் இருக்கணும் அப்படின்னா இவ்வளோ 11 கடமைகள் செய்யணும்ட்டு. அதில் ஏதோ ஒரு சில கடமைகளை வந்து செய்ய முடியாமையோ இல்லை சோர்ந்து உடலளவுலையோ மனதளவுலையோ சோர்ந்து போனாலோ அல்லது பொருள் சம்பாதிக்கிறதுல வந்து கொஞ்சம் வந்து தளர்ச்சியுற்றா இருந்தாலோ, இது ரெண்டுமே வந்து ஒரு மனிதனுக்கு வந்து முக்கியம். ஏன்னா அறமும் முக்கியம். ஏன்னா அறம் வந்து இம்மை மறுமை ரெண்டுக்குமே வந்து உதவி பண்ணி வீடு பேற்றும் தரும். பொருள் வந்து இம்மை மறுமை ரெண்டுக்கும் வந்து உதவும். ஆக இந்த அறமும் ரொம்ப முக்கியம், பொருளும் ரொம்ப முக்கியம். இது ரெண்டுலேருந்து ஒருத்தன் தளர்ந்து போகும் பொழுது அந்த நட்பு, அந்த நண்பன் என்ன பண்ணுவான்னா, இரண்டிலிருந்தும் நீ தளர்ந்து போகாத, நான் இருக்கேன் உனக்கு, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் அப்படி தான் நடக்கும், உன்னால் திரும்ப முடியும் அப்படின்னு அவனை உற்சாகப்படுத்தி அந்த அறவழியிலையும் பொருள் தேடுவதில் வந்து அந்த சோர்வடையாமல் மேலும் பொருள் தேடுவதிலும் அவனை வந்து வழிநடத்துறது தான். அதுவும் எப்படி ஒல்லும் வாய், எப்பப்பெல்லாம் தேவையோ இயலும் எல்லையெல்லாம் அந்த என்ன எல்லையில் அவன் இருந்தாலும் அவன் வந்து நண்பன் வந்து கூட இருந்து பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் நட்பிற்கு வந்து மிகச்சிறப்பு. நட்பை தூக்கி சிம்மாசனத்தில் உட்கார வைக்கிற மாதிரி அப்படின்னா ஒரு நண்பன் அறத்திலிருந்தும் பொருளிலிருந்தும் எப்பப்பொழுதெல்லாம் தளர்ந்து போகிறானோ அப்பொழுதெல்லாம் அவனுக்கு உறுதுணையாக இருந்து அவனை தாங்கி பிடிக்கின்ற நிலை தான் நட்பிற்கு சிம்மாசனம். ஆக இந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா மகரிஷி வந்து ரொம்ப அழகாக சொல்வார். ஒரு நட்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கின்ற நட்பு தான் மிக உயர்ந்ததாக அவர் வந்து சொல்வார். இந்த அதிகாரம் முழுவதுமே வள்ளுவர் சொல்கின்ற எல்லா நிலைகளிலும் வச்சு பார்த்தாலும் அந்த ஒரு நட்பு வந்து மிக உயர்ந்ததாக இருக்கிறதா எனக்கு வந்து தோணுச்சு. தனிப்பட்ட கருத்து, நீங்களும் யோசித்து பாருங்கள். ஆக இந்த குறள் அவர் சொல்கிறது, நண்பன் எப்போ தளர்ந்து போனாலும் எந்த துறையில் தளர்ந்து போனாலும் அவனை தாங்கி பிடிக்கக்கூடிய தூணாக ஒரு நண்பன் இருந்தால் அதுதான் அந்த நட்புக்கு கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த இடம் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அந்த ஒரு நட்பு நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். நாம் அந்த நட்பாக மற்றவங்களுக்கு இருக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.